அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் துன்பங்கள் நீங்க குலதெய்வ வழிபாடை நாம் எப்படி செய்யணும், அதிலும் இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளாக இந்த விஷயத்தை நாம் கட்டாயம் செய்யக்கூடிய பட்சத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி குலதெய்வத்தினுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கப்பெறுங்க. அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றின எளிமையான பரிகாரங்கள், வழிபாடுகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மனின் அருளை நேரடியாக பெற்று தரக்கூடிய ஆடி மாத விரத வழிபாட்டில் தெய்வீகத்தன்மை எப்போதுமே மறக்க முடியாத வகையில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்கான ஆடி மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியுடன் நிறைவடைது. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்குள் கண் திருஷ்டி நீங்கவும், அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளை த சரி செய்யவும், பண நெருக்கடிகளை குறைக்கவும், தெய்வங்களினுடைய அருள் கிடைக்கவும் ஆடி அம்மன் வழிபாட்டை நாம நிச்சயம் கடைபிடிக்கலாம். அதுபோல குலதெய்வ வழிபாட்டையும் நாம மேற்கொள்ளலாம். இது குடும்பத்திற்கு நன்மையை தரும். ஆடி மாதத்துல குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வழிபடுவது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உதவும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று அன்னதானம் செய்வது கூடுதல் சிறப்பை தருங்க. ஆடி மாதத்துல குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யறதுனால துன்பங்கள் கரைந்து ஓடும் அப்படிங்கிறது ஐதீகம். கோயிலில் செய்யக்கூடிய சிறிய தானம் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதன்படி அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்குள்ளாக வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பானது. பூமாலை, பழம் வாங்கி சென்று நாம வழிபடலாம். அப்படி வழிபட முடியல அப்படின்னாலும் வெற்றிலை பாக்கு வைத்து நம்மளுடைய குலதெய்வத்தை மனமுருகி வழிபட்டா குடும்பத்திற்கு சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வர்றதுக்குள்ள நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத நன்மைகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டு வந்த தெய்வத்தை தான் நாம் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். அவரவர் குலத்தை காப்பாற்றுவதற்காகவும் நம்மளுடைய சந்ததி இதோடு முடிந்து விடாமல் வாழையடி வாழையாக தொடர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் குலதெய்வ வழிபாடு நம்மளுடைய சந்ததியினரால் தொடரப்படுகிறது. தங்களுக்கு பிடித்த எவ்வளவு இஷ்ட தெய்வங்களை வழிபட்டாலும் சரி, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காமல் மற்ற தெய்வங்களின் அருளை உங்களால் பெற முடியாது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வ படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது அதனை தீர்த்து வைக்க குலதெய்வம் தான் முன் நிற்கும். மற்ற தெய்வங்கள் கூட குலதெய்வத்திற்கு பின் தான் வரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்கின்றதா அப்படிங்கிறத நாம் சுலபமாக கண்டுபிடிச்சு விடலாம். அப்படிங்கிறதும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தின் மூலமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த காரியத்தை நாம் கையில் எடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு தடங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். மன நிம்மதி கிடைக்காது, பண கஷ்டம் வரும், நம்மளுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடல்நல குறைவு ஏற்படும். இப்படிப்பட்ட பல சிக்கல்கள் நம் குடும்பத்திற்கு வந்து கொண்டே இருக்கும். இதில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம், நாம் குலதெய்வத்திற்கு ஏதோ ஒரு குறைய வைத்திருக்கிறோம் அப்படின்னு. இதற்கெல்லாம் காரணம் நம் குல தெய்வத்தை மறந்து வழிபடாமல் இருக்கிறது தான். வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்லணும். குலதெய்வத்தை வழிபட தனியாக செல்லாமல் நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்தவர்கள் இப்படியாக நம் குடும்பத்தோடு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரியது. நாம் மற்ற சில கோவில்களுக்கு செல்லும் பொழுது தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு வைத்து அர்ச்சனை மட்டும் செய்துவிட்டு வந்து விடுவோம். ஆனால் குலதெய்வத்திற்கு பூஜை செய்வதற்கு முன்பாக பொங்கல் வைத்து வழிபட வேண்டும். நம் குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தியும் வழிபடலாம். சிலர் அரிசி மாவுல வெல்லம் சேர்த்து மாவிளக்கு ஏற்றி வைத்தும் வழிபடுவாங்க. நம் வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம தொடங்கினாலும் அதற்கு முன்பாக குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியமானது. இதனால தான் குழந்தை பிறந்தவுடன் அதற்கு மொட்டை அடித்து காது குத்துவதை குலதெய்வ கோவிலில் வைக்கிறாங்க. சிலர் தங்களது பிள்ளைகளின் திருமணத்தை குலதெய்வ கோவிலில் நடத்துவாங்க. நம் குலதெய்வத்திடம் நம் வேண்டுதல்களை தொடர்ந்து வைத்து கொண்டு வந்தோமேயானால் அதற்கான பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும். ஆண் வாரிசு இல்லாம பெண் குழந்தை மட்டும் இருந்தா அவர்களின் குலதெய்வ வழிபாடு அத்தோடு முடிந்துவிடும். இதற்காக அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பதிமூன்று தலைமுறைக்கு தான் தொடரும். உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை என்றால் இதோடு பதிமூணாவது தலைமுறை முடிகின்றது என்பது அர்த்தமாகும். இதனால எந்த பாதிப்பும் தங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. அதே சமயம் குலதெய்வ வழிபாட்டு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குலத்தை காக்கக்கூடிய நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. உறவுகளை பிணைக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும் அவசியமான ஒன்று. இன்றைக்கு வாழ்க்கையில் எதிர்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் கேட்டு ஜோதிடர்களிடம் சென்றால் குலதெய்வத்தை வழிபட மறந்தது தான் பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய குலதெய்வம் எது என்று அவரால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நமக்கும் நம்மளுடைய குலதெய்வம் எது என்று தெரியாது. காரணம், கூட்டு குடும்பம் என்கிற தங்க சங்கிலி பிணைப்பில் இருந்து பிரிந்து விட்டோம். கூட்டு குடும்பமாக இருந்த வரையில் நம் வீட்டு பெரியவர்கள் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு தங்கள் குலதெய்வ பற்றியும் எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத பற்றியும் எடுத்து சொன்னாங்க. இன்றைக்கு அந்த நிலை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குலத்தை கண் கண்ணை போல காத்தவர்கள் தான் குலதெய்வங்கள். நம் வழக்கப்படி குலதெய்வத்திற்கு படையலிட்டு பிரார்த்தனைகள் செய்யணும். சகல பிரச்சனைகள்ல இருந்தும் நிவாரணம் தந்தருள்வாங்க நம்மளுடைய குலதெய்வங்கள். குலதெய்வ வழிபாடு செய்தாதான் அனைத்து தெய்வங்களின் ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல பிள்ளையாரை வழிபட்டு விட்டு தான் அடுத்தடுத்து தெய்வங்களை வழிபடுவோம். அப்படித்தான் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதல்ல நாம அனைவரும் வழிபட வேண்டியது குலதெய்வத்தை தான் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்களும் சொல்றாங்க. இஷ்ட தெய்வம் என்பதோ பரிகார தெய்வங்கள் என்பதோ நமக்கு பலன்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னா நாம மறக்காம குலதெய்வ வழிபாட்டை செய்து கொண்டே இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்யத்தான் இஷ்ட தெய்வங்களோ பரிகார தெய்வங்களோ நமக்கு நன்மைகளை வழங்குவாங்க. குலதெய்வம் என்பது புராண தொடர்பு கொண்ட தெய்வங்களாக பெரும்பாலும் அமையறதல்ல. குலதெய்வம் என்பது நம்மை போலவே வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்களாகவும் நம் பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவர்களையே நம் குலசாமிகளாக போற்றி வழிபட்டு வருவது வழக்கமாகவே கொண்டிருக்கிறோம். குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை ஒவ்வொரு தருணத்திலையும் மகான்களும் சித்த புருஷர்களும் வலியுறுத்தி கொண்டே வந்திருக்கிறாங்க. மதுரை வீரன், கண்ணப்பன் சாமி, குமரி அம்மன், செல்லி அம்மன் முதலான தெய்வங்களுக்கெல்லாம் எப்போதோ வாழ்ந்தவர்கள் என்றும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள் என்றும் ஆய்வாளர்களும் தெரிவிக்கிறாங்க. குலதெய்வத்தை தினமும் வணங்கணும். குலதெய்வ கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்கள்ல மறக்காம குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ கோயிலுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு ஏதேனும் திருப்பணிகளையும் செய்ய வேண்டும். கோயிலை தூய்மைப்படுத்துறது, தண்ணீர் டேங்க் அமைத்து கொடுக்கிறது, சன்னதிகள் புதுப்பிக்க உதவுறது, மரக்கன்றுகள் நடறது, ஸ்தல விருட்சங்களை அமைக்கிறது முதலான விஷயங்களை நாம செய்யலாம். குலதெய்வ கோயிலுக்கு எண்ணெய், திரி முதலானவற்றை நாம வழங்கலாம். திருவிழா உற்சவத்தின் போது சுவாமி திருவீதியுலா வருவதற்கு வசதியாக உரிய வாகனங்களை செய்து கொடுக்கலாம் அப்படின்னும் ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. நம்ம வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் முதல்ல குலதெய்வத்திடம் சொல்லி வழிபடுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும். குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதை முறையே செய்து வர வேண்டும். குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவோம். நம் குலத்தை கண்ணை போல் காத்தருள்பவர்கள் குலதெய்வங்கள். நம் வழக்கப்படி குலதெய்வத்திற்கு படையலிட்டு பிரார்த்தனைகள் செய்வோம். சகல பிரச்சனைகள்ல இருந்தும் நிவாரணம் தந்தருளுவாங்க. குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் அனைத்து தெய்வங்களினுடைய ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கும் என்கிறார்கள் ஆச்சாரியா பெருமக்கள். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குல வழக்கப்படி தங்களுடைய குல தெய்வத்தை கண்டிப்பாக நீங்க பிரார்த்தனை செய்து வேண்டுதல்கள் செய்து தங்களுடைய குல தெய்வங்களை வழிபட்டு வரக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித துன்ப துயரங்கள் விலகி இன்பங்கள் பெருக ஆரம்பிக்கும்.